Ranipet மாவட்டம் வேப்பூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட திமுக கட்சியின் சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி மற்றும் அரக்கோணம் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத்ரட்சகன் ஆகியோர் பங்கேற்று கட்சி உறுப்பினர்கள் மத்தியில் ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினர்.
திமுக தலைவரான பிறகு அவர் சந்தித்த ஒரு ஒரு தேர்தலும் வெற்றி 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 தான். இது வரைக்கும் யாரும் நினைக்கிறார் எதிர்கட்சியா இருந்தா அவர் தலைவராக இருந்தா ஆளுங்கட்சி கொண்டு வந்தார், எதிர்கட்சியா தான் இருந்தார். அப்போ அந்த தேர்தல் ஆகட்டும், இப்போ ஆளுங்கட்சி வந்த தேர்தல் ஆகட்டும், வெற்றி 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 தான். அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகிற சட்டமன்ற தேர்தல் எப்படி இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது எப்படி வெற்றி பெற்றோம்? உலகமே, இந்தியா இல்ல உலகமே நோக்கி பாராட்டு. இது வரைக்கும் சொன்னது, அவர் சொன்னார் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறுவோம் சொன்னார். வெற்றி பெற்ற ஒரே கட்சி திமுக தான்.
இந்த நல்ல நாளில் பல ஆயிரம் மைலுக்கு அப்பால் இருக்கிற அன்பு தலைவர் தளபதி அவர்கள் ஒரு சாதாரண குக்கிராமத்தில் பிறந்த என்னை எனக்கு தலைவர் கலைஞர் விருதை அறிவித்திருக்கிறார்கள். நினைத்து பார்க்கிறேன், நெஞ்சுருகி நிற்கிறேன். என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள், இந்த விருதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், எல்லா புகழும் இறைவனுக்கே என்று சொன்னேன். ஆகவே எங்கோ இருக்கிற பல ஆயிரம் மைலுக்கு அப்பால் இருக்கிற அந்த அன்பு தலைவருடைய திருவடிகளை வணங்கி, அமெரிக்காவிற்கு எத்தனையோ பேர் சென்றிருக்கிறார்கள், அமெரிக்காவிற்கு எத்தனையோ முதலமைச்சர்கள் சென்றிருக்கிறார்கள், எத்தனையோ தலைவர்கள் சென்றிருக்கிறார்கள். ஆனால் மு க ஸ்டாலின் மட்டும்தான் இவ்வளவு பெரிய தொழிலதிபர்களை சந்தித்து தொழிலை இந்தியாவுக்கு கொண்டு வந்த ஒரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
இந்த நிகழ்ச்சியின் இறுதியாக திமுக கட்சியின் சார்பில் நடக்க இருக்கும் முப்பெரும் விழா நிகழ்ச்சி குறித்து முக்கியமாக நான்கு தீர்மானங்களை மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம் வாசித்தார். இதனை அனைவரும் ஒருமனதாக நிறைவேற்றினர். இந்த நிகழ்ச்சியில் மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் ஆர் வினோத் காந்தி மற்றும் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளரும் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினருமான J L Eswarappan, G K குழுமம் சந்தோஷ் காந்தி மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள், நகர ஒன்றிய செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், பேரூர் செயலாளர்கள், மாவட்ட அணிகளின் நிர்வாகிகள், நகர ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள், ஊர்கிளை, உட்கிளை, வட்டக்கிளை செயலாளர்கள் மற்றும் உள்ளாட்சி மன்ற நிர்வாகிகள், சிறப்பு அழைப்பாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.